இப்போ 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காயட்டும். அடுத்தது கடுகு போட போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகிட்டோம். இப்போ கடுகு அரை டீஸ்பூனு, அடுத்தது உளுந்து ஒரு டீஸ்பூனு, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம். நல்லா பொரிட்டு எல்லாமே பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது நம்ம வெள்ளைப்பூண்டு தட்டி வச்சுருக்கோம். வெள்ளைப்பூண்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் வெள்ளைப்பூண்டு போடுறோம். ஒரு ஃபுல் பூண்டு போட்டிருக்கோம், ஒரு 5-6 பல் போட்டிருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். வெடிக்கலையா? பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு வெங்காயம் அதை கூட போட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்காக உப்பு போடுறோம், சால்ட் உப்பு. லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போது கோவக்காயை க்ளீன் பண்ணி வச்சு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களோட சாய்ஸ் கோவக்காய் வந்து நீளமாக கட் பண்ணுறது, ரவுண்டாக கட் பண்ணுறது உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி. நான் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். காரம் உப்பு உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க.
இப்போ தண்ணி அரை டம்ளர் ஊற்றிடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 10-15 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சிடலாம். மிளகாத்தூள் கம்மியாக இருக்குது, லைட்டாக போட்டுக்கலாம். காரம் கம்மியாக இருக்குது. இப்போ வந்து லைட்டாக கிண்டி விட்டுடலாம். கோவக்காய் வெந்துச்சுன்னா கடைசியில் அந்த பொடியை அரைச்சி வச்சுருக்கோம் ஆல்ரெடி. கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் பொடி பண்ணி வச்சுருக்கோம் வறுத்து, அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் வேகட்டும் கோவக்காய். கோவக்காய் வேகிற கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் கொஞ்சம் முன்னாடியே ஏர்லியே பண்ணிக்கோங்க. இப்போ கோவக்காய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த பொடியை நம்ம இதில் சேர்த்த போகிறோம். கடலைப்பருப்பு லைட்டாக வறுத்துட்டோம். அடுத்தது வந்து வேர்க்கடலை ஒரு 4 ஸ்பூன். நம்ம வெறும் இதில் தான் பண்ணுறோம், வெறும் வடைச்சட்டியில் தான் பண்ணுறோம். கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் பொடி பண்ணி அந்த கோவக்காயோட மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம பொடி ஆல்ரெடி பொடி வச்சுருக்கோம், அது இதில் போட்டுடலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 5 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். பாருங்கள், போட்டோன்னே நல்லா மணக்குது பாருங்கள். வேர்க்கடலை கடலைப்பருப்பு நல்லா ஸ்மெல்லு வருது. ஹெல்த்தியும் கூட தான் அது. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ வேர்க்கடலை எல்லாம் போட்டு இந்த பொடியெல்லாம் போட்டுட்டோம். பாருங்கள், மிக்ஸ் ஆகிடுச்சு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.